அதாவது நானு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்.
ம்
துரை கருணா சாரு என்னுடைய அன்பு தோழர், அவர் முனைவர் பாஷாலாம் சீரியஸா பேசிட்டு இருக்கோம்.
ம்
நடுவுல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னு சீனிவாசன் சார் உள்ள வந்து முதலமைச்சரா வர்றதை தொண்டர்கள்லாம் விரும்புறாங்க, எடப்பாடி பழனிசாமின்னு ஜோக் அடிக்கிறாரு.
ம்
நம்ம என்ன நம்ம சீரியஸா பேசிட்டு இருக்கோன்றத அவர் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஐயா பசும்பொன்னையா தேவர் சேலை ஒரே நேரத்தில் எம்பிக்கு நின்னார், எம்எல்ஏ நிற்கிறார், ஜெயிக்கிறார். பெரிய புரட்சியை தென் தமிழகத்தில் ஏற்பட்டு தெய்வமாக மக்கள் வணங்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அவர் வாழ்ந்த இடம் தென்பகுதியில பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை யார் கொண்டு வந்து சார் உள்ளார? தேர்தல் நேரத்தில் ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை தேர்தல் வாக்குறுதிகளை கொண்டு வந்து உள்ள கொடுத்துட்டு ஒரே குழப்பத்தை ஏற்படுத்தி தென் தமிழக மக்கள் எதிர்ப்புக்கு ஆளானது யாரு? இப்ப தேவரையா சிலையை பத்தி இப்ப என்னத்துக்கு உங்களுக்கு ஞாபகம் வருது?
ம்
அது விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும், அங்க கொண்டு போய் ஒரு சிலையை நிறுவனம் பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுல இதுல அரசியலுக்காக செய்கிறார்கள் என்பது தெரியும்.
ம் ம் இல்ல, அரசியலுக்காக செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. அவருக்கு நாங்க எப்போதும் உரிய மரியாதை கொடுக்கிறோம். அந்த வகையில பாரத ரத்னாவோ மதுரை விமான நிலையத்துக்கான பெயர் சூட்டலோ உள்ளார்ந்து நாங்க சொல்றோம், இது அரசியலா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்களே.
You are correct. அப்போ ஒரு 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 மெரினா பீச்ல ஒரு ஒரு போராட்டத்தை நடத்திய மக்கள் அந்த அந்த இது ஓபிஎஸ் சிஎம் இருந்தப்போ போய் டெல்லியில போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து அந்த காளைகளுக்காக அந்த நடத்திய போராட்டம் நாடு மறக்காது.
ஜல்லிக்கட்டு ம் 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 ஜல்லிக்கட்டு ம் ம் ம்
ஜல்லிக்கட்டு காளைகளுக்காக நடத்திய போராட்டம் நாடு மறக்காது.
ம் ம் ம்
அவர் அதை அதை இபிஎஸ்ஏ பாராட்டினார்.
ம்
இது அண்ணன் ஓபிஎஸ் தான் பண்ணாருன்னு சொன்னார்.
ம் ம் சரி.
இது நடந்ததா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். அப்படி இருக்கும்போது தென் தமிழக மக்களுக்காக இதெல்லாம் போராட்டமா போயிருக்கு தமிழ்.
ம்
ஆனா அங்க பத்து புள்ளி அஞ்சு தான் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
ம்
கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆயிடுச்சுல்ல. ஒரு நாலஞ்சு இடத்த விட்டு தமிழ்நாடு தென் தமிழ்நாடு ஏன் ஆச்சு அது மாதிரி?
ம் ம் ம்
அப்ப யார் சிஎம்? இவர் தானே சிஎம்.
ம்
இவர் சீஃப் மினிஸ்டரா இருந்து கோட்டை விட்டு தானே தென் தமிழ்நாடு எங்கேயுமே வர முடியல.
டெபுட்டி சிஎம் ஓ பன்னீர்செல்வம் தானே?
ஆமா, டெபினெட்லி அங்க மாட்டிக்கிட்டாரு, துடிக்கிறாரு. என்கிட்ட சொல்றாரு பத்து புள்ளி அஞ்சு அனௌன்ஸ் பண்ணிட்டு உள்ள போக முடியல புகழேந்தி,
ம்
சொல்லிருக்க வேண்டியது தானே.
பெரிய பிரச்சனையா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்றாரு. அதை பத்தி நீங்க பேசாதீங்க புகழேந்தின்னு எனக்கு டைரக்டாவே இபிஎஸ் சொல்றாரு.
ம் ம்
அப்புறம் ரொம்ப நேரம் டிஸ்கஷன்ல நீங்க சொல்றீங்க நயினார் நாகேந்திரன் இப்ப தலைவரானார், அதற்கு முன்னால் அண்ணாமலை இருந்தார்.
ம் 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 ம்
இப்படிதான் தலையிட்டாரா நயினார் நாகேந்திரன் கட்சி விஷயத்துல?
ம் ம் ம்
அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஒரு பகடக்காயா அவங்க வந்து இப்ப நயினார் நாகேந்திரனை பயன்படுத்துகிறார்களே தவிர அதையே வந்து இப்போ நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன், எனக்கு சீனிவாச பதில் சொல்லணும்.
ம் ம் ம்
தலைமை தலைமை என்றார். தலைமைக்கு ஒழுக்கமும் நேர்மையும் மிகவும் முக்கியமானது.
ம் ம்
நான் நீக்கப்பட்டவன், நான் போய் அண்ணன் செங்கோட்டையனை பார்த்து விட்டேன்.
ம்
இதை நீங்களும் பார்த்தீங்க, பெருசா பிரேக்கிங் போச்சு மாலை முரசுல இருந்து என்ன நடந்தது.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி தினம் அவர் இபிஎஸ் அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்காரு, தினம் எல்லாத்திட்டையும் பேசிட்டு இருக்காரு நீக்கப்பட்டவங்கள்ட்ட.
ம் ஓபிஎஸ். ம் ம் ம்
ஏன் எடுக்க முடியல?
ம்
ஏன் அடிப்படை உறுப்பினர் இருந்து எடுக்கல எடுக்கல நீங்க?
ம்
இந்த கீய ரிமோட் கண்ட்ரோல் ஆபரேஷன் எங்க இருக்கு?
ம்
எல்லாமே டெல்லியில இருக்கு சீனிவாசன் சார்.
ஓகே ஓகே ம் ம்
நீங்க எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவர் மேல கை வைங்க பாப்போம், எதுவும் செய்யக்கூடாது போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
அவரையும் பேச வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆக எல்லாமே லாக்கை நிக்குது.
ஓகே
அப்புறம் என்ன நமக்கு தன்மானம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இப்படிதான் வாழ்ந்தார்களா? ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு கட்டுப்பட்டு நின்றார்களா?
ஓகே.
இது எப்படி கூட்டணின்னு சீனிவாசன் ஒத்துக்கிறார்? ஒரு பழைய நண்பர், மூத்த அரசியல்வாதி. இது என்ன நியாயம் சொல்லுங்க பாப்போம்.
சரி,
ஒண்ணு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை பாஸ் பண்ணி ஊட்டி போனாரு நீலகிரிக்கு.
ம் ம்
அவர் எப்ப அங்க வராருன்னு தெரிஞ்ச உடனே இடத்த காலி பண்ணிட்டார். கே எஸ் அண்ணன் அந்த பண்ணை வீட்டுல இல்ல, முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு பண்ணை வீட்டுல இருந்து வெளியே போயிட்டாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு நீலகிரியில போய் செக்ஷன் செவன்டீன் பத்தி தெரியாமலே அவர் பாட்டுக்கு வீடு கட்ட நாங்கள் வந்தால் அனுமதி போன்றாரு.
ம்
என்ன கொடுமை சார் இதெல்லாம், வந்து கஷ்டமா இருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு.
ம் ம்
ஆகவே அவர்தான் சீனிவாசன் தலைவர்ன்றாரு.
ம் சரி.
வாழ்க வளமுடன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.